அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீது உரித்தாகட்டும். வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. வேலை பளுகள் அதிகமாக இருந்ததுனால லீவு, அதனால் வெளியூர்களுக்கு போயாச்சு. இன்ஷா அல்லாஹ் வந்து இனிமேல் கண்டினியூவாக வீடியோ போடுவோம். முதல் வீடியோவாக வந்து நேற்று வந்து ஈரான் நாடு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. அது என்ன அறிவிப்பு எல்லாத்துக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முஸ்லீம் மக்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, அவங்களுக்காக வேண்டி உயிரோடு கூட தயாராக இருப்பாங்க. அவங்கள பற்றி எது பேசினாலும் யார் தவறாக பேசுகிறாங்களோ, சித்தரிக்கிறாங்களோ, கார்ட்டூன் வரைகிறார்களோ அதற்கு எதிராக இஸ்லாமிய மக்களும் கடுமையான முறையில் அதுக்குண்டான விளைவுகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் ஈரான் நாட்டில் வந்து அமீர் ஹுசைன் மக்ச உத்தலா, அமீர் ஹுசைன் மக்ச உத்தலா அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ஒரு பாப் பாடகர் இவர் தவறான முறையில் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு பாடல் வழியாக. கருத்து சுதந்திரம் ஓகே தான், ஆனால் எல்லா விஷயத்திலும் என்ன செய்யக்கூடாது, கருத்து சுதந்திரங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு எதுவும் பண்ணிக்கிற கூடாது. அந்த அடிப்படையில் ஈரான் வந்து இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்களில் கடுமையான முறையில் அதை ஃபாலோ பண்ணும். அது யார் என்ன சொன்னாலும் இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்கள் என்னவோ அதை கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க. பல ஈரான் சுற்றி பல சர்ச்சைகளும் இருக்க தான் செய்யுது. ஆனால் இஸ்லாத்துக்கும் இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களுக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுடைய விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் வரும்போது ஈரான் அது யாருக்கும் சமரசம் பண்ணவே பண்ணாது. அது அடிப்படையில் தான் இந்த பாப் பாடகர் இவர் உடம்பு முழுக்க பச்சை குத்தி வச்சிருக்கிறாப்புல, கேட்டால் முஸ்லீமான பேர் ஒன்று வச்சுருக்காரு. அமீர் ஹுசைன் மக்ச உத்துலாவுக்கு நேற்று என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ஈரான் அரசு சரியான பரிசு கொடுத்துருக்குறாங்க. ஏன் அந்த பரிசு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இழிவாக பாடல் மூலமாக பாடியதன் காரணமாக அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்துக்கு ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யார் தவறாக பேசினாலும் அவர்களுடைய உயிர் கண்டிப்பாக உடல் விட்டு பிரிந்திடும் என்ற செய்தியையும் இதன் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.